Gnana Mazhai நண்பர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். என் குலதெய்வத்தின் ஆசியாலும் என் குருவின் ஆசியாலும் இன்றைய பதிவை பார்க்கலாம். நாம தொடர்ந்து அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதியை பார்த்துட்டு வரோம். நம்ம ஏற்கனவே வந்து பதினைந்து கந்தர் அனுபூதி என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பதினாறாவது கந்தர் அனுபூதி என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படின்றது தான். இந்த பதினாறாவது கந்தர் அனுபூதியை முருகப்பெருமானை நோக்கி பாராயணம் செய்தால் பேராசை என்பது ஒழியும், வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும் அப்படின்றது தான் இதனுடைய பலன். முதல்ல நாம வந்து பதினாறாவது கந்தர் அனுபூதி என்னன்றதை பார்த்துருவோம். பேராசை என்னும் பிணியிற் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர்பட வேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. இதுதான் வந்து பதினாறாவது கந்தர் அனுபூதி. நாம முதல் எடுத்த உடனே வந்து பேராசை அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா? நாம வந்து முதல்ல வந்து மூன்றாவது வரியும் நான்காவது வரியோடைய பொருளை பார்ப்போம், அப்பதான் அது பொருள்படும். மூன்றாவது வரியில சொல்றார் பாருங்க அருணகிரிநாதர், வீரா முதுசேர்பட வேல் எரியும். நான்காவது வரி சூரா சுரலோக துரந்தரனே அப்படின்றார். எடுத்த உடனே அவர் என்ன சொல்றார் மூன்றாவது வரியில அப்படின்னா, வீரம் மிக்கவர் இல்லையா முருகப்பெருமான், வீரம் வீரதீர செயல்களை புரியக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த நோக்கமே என்ன? சூரபத்மனை வதம் செய்வதுதான் அவருடைய அவதார நோக்கம். அது நம்ம பல அனுபூதிகள்ல பார்த்துட்டு வரோம். இப்போ அந்த சூரபத்மன் வந்து சாதாரண அசுரனா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இல்லை. ஏன்னா இந்த தேவாதி தேவர்கள், இந்திரனுடைய புதல்வன், தேவயானை, அதுக்கப்புறம் ஏன் நவகிரகங்கள், பிரம்மா விஷ்ணுவை கூட அவன் தன் இச்சைக்கு ஏற்ப அவன் வந்து அவர்களை வந்து செயல்பட தூண்டினான் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அப்பேற்பட்ட சூரபத்மனையே தன் வேலை எறிந்து முருகப்பெருமான் வந்து வதைத்தார். சூரபத்மனை மட்டுமா வதைத்தார் அப்படின்னா சூரபத்மனோடு சேர்த்து அவன் தம்பியரைகளும் அவர் வந்து வதைத்தார். இப்பேற்பட்ட முருகப்பெருமான் அவர்களை வதைத்து நான்காவது வரியில அழகா சொல்றார் அருணகிரிநாதர். என்ன சொல்றார் அப்படின்னா, சூரா சுரலோக துரந்தரனே அப்படின்றார். சுரலோக அப்படின்னா என்னன்னா தேவலோகம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து தேவர்களையெல்லாம் காத்து நின்றவர் நம் கந்தப்பெருமான் முருகப்பெருமான். இது வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட முருகப்பெருமான் வந்து என்னெல்லாம் செய்வார் அப்படின்றத முதல் இரண்டு வரிகள்ல சொல்றார் பாருங்க. பேராசை என்னும் பிணியிற் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ. என்ன கேட்கிறார் இங்க முருகப்பெருமான் கிட்ட அருணகிரிநாதர் அப்படின்னா, இப்பேற்பட்ட வீரதீர செயல்களை எல்லாம் செய்து வேலை எறிந்து சூரபத்மனை வதம் செய்த முருகப்பெருமானுக்கு பேராசை அப்படின்னு நம்முள் இருக்கக்கூடிய அந்த பேராசை என்னும் அசுர குணத்தை அழித்து நமக்கு நல் வாழ்க்கையை நம் தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்பட்டுவிடும். உன்னால் அது அது செய்வதற்கு உன்னால் உனக்கு எவ்வளவுதான் நேரம் தேவை, நொடியில் உன்னால் அதை செய்து காட்ட முடியுமே முருகா, நீயே அருள் புரியணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் வந்து இந்த அனுபூதியில கேட்கிறார். அதாவது இந்த அந் இந்த கந்தர் அனுபூதியில இன்னொரு விஷயம், அதாவது அந்த ஆசை பேராசையை ஒழிக்கணும் அப்படின்னு ஏன் அருணகிரிநாதர் கேட்கிறார் அப்படின்னா, ஆசைக்கு அளவில்லை அப்படின்ற ஒரு பழமொழியே நம்ம கேட்டிருப்போம். அந்த ஆசை கூட நம்ம யார் மேல ஆசை வைக்கிறோம், எதன் மேல் நமக்கு ஆசை வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? இப்போ இந்த ஆசை அப்படின்றது வந்து ஒரு ஆசை பூர்த்தியான உடனே இன்னொரு ஆசை பிறக்கும். இது போல ஆசை தொடர்கதையா போயிட்டே தான் இருக்கும், அதுக்கு வந்து முடிவென்பதே இல்லை. இப்ப எப்படி வந்து கடல் போய் நின்றுக்கிட்டு அலை ஓயட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேயே தான் நின்றுட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு காத்திருப்பது எப்படியோ அப்படித்தான் ஆசை கூட. ஏன்னா கடல் அப்படின்னாலே அலை தான். அலை இல்லாம கடல் நம்ம பார்த்துருக்கோமா? நிச்சயமா இல்லை. இது இயற்கைக்கு புறம்பானது அலை இல்லை அப்படின்னா இல்லையா? அது போல உதாரணத்துக்கு இன்னும் சிம்பிளா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கார் ஒருத்தர்னா, அவருக்கு சைக்கிள் ஓட்டிட்டு போறவங்கள பார்த்து ஒரு ஆசை, நம்ம கிட்ட சைக்கிள் இருந்தா நல்லா இருக்கும்ட்டு. சைக்கிள் ஓட்டிட்டு போறவருக்கு நம்ம கிட்ட ஒரு பைக் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு அவருக்கு தோணும். அதே ஒரு பைக்ல போறவருக்கு ஒரு காரை பார்த்தா நம்ம கிட்ட ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும்னு ஒரு ஆசை. அதே கார் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, இதுலயே எனக்கு விலை உயர்ந்த ஒரு கார் நான் ஓட்டினா நல்லா இருக்கும்ன்ற ஆசை. இதுக்கு ஆசைக்கு முடிவென்பதே இல்லை. ஆனா அருணகிரிநாதர் இப்பேற்பட்ட இந்த பேராசை, அந்த ஆசையை அதிகமாக அதிகமாக அதிகமாகத்தானே அது பேராசையாக மாறுகிறது. பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை, ஒரு பழமொழியை நம்ம பலகாலமா கேட்டுட்டு இருக்கிறோம். அதுவே நம்மை தீய வினையை செய்ய வைக்கிறது, தீய வழியில் நம்மை பயணிக்க வைக்கிறது. வினைகளை வந்து நம்ம அதன் அதன் மூலியமா நம்ம தீய வினைகளை சம்பாதிக்க ஆரம்பித்து விடுகிறோம். நமக்கே தெரிஞ்சோ தெரியாமோ நம்ம கெட்ட செயல்கள்ல ஈடுபடுறோம். அதனால தான் அருணகிரிநாதர் கே சொல்றார் பாருங்க, ஆசை இருக்கிறது தப்பில்லை, ஆனா அது எது யார் மேல இருக்கணுமா அந்த ஆசை? முருகப்பெருமான், அந்த வேலை எரியக்கூடிய முருகப்பெருமான் மேல இருக்கணுமா? ஆண்டவன் மீது, முருகப்பெருமான் மீது அந்த ஆசை அதிகரித்து கொண்டே இருந்தால் அவர் என்ன சொல்றார், அதனால் ஏற்படக்கூடிய பலனை வார்த்தையால் விவரிக்க முடியாதான். வார்த்தையால் அந்த சுகத்தை, அந்த அனுபவத்தை, அந்த ஆனந்தத்தை விவரிக்கவே இயலாதான். அப்பேற்பட்ட பலனை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார் அப்படின்றதான் இந்த கந்தரனுபூதியில இன்டைரக்டா வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். மேலும் அந்த வேல், அதாவது வேலின் பெருமை யாது அப்படின்றத பத்தியும் நம்ம இந்த அனுபூதியில இன்டைரக்டா வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா முருகப்பெருமானோட அவதார லட்சியம் சூரபத்மனை வதம் செய்வது. இப்ப அவனை வதைக்கணும் அப்படின்னா அவருக்கு ஒரு ஆயுதம் தேவை. அந்த ஆயுதம் தான் என்ன? வேலாயுதம். இந்த வேல் அப்படின்றது யார் கொடுத்தது? சக்தி கொடுத்தது. அதாவது அம்பாள் முருகப்பெருமானுக்கு கொடுத்தது. அந்த வேலை வந்து அன்னையின் ஸ்வரூபமாகவே நம்ம பார்க்கலாம், சக்தியின் ஸ்வரூபமாகவே நம்ம பார்க்கலாம். அதாவது என்னெல்லாம் கேரக்டரிஸ்டிக்ஸ், என்னெல்லாம் குணாதிசயம் அம்பாளுக்கு உண்டோ அத்தனை குணாதிசயங்களும் வேலாயுதத்துக்கும் உண்டு. அதாவது அம்பாள் வந்து துர்க்கை, காளி போன்ற ஒரு கோர உருவங்களை ரூபங்களையும் எடுத்து தீயவைகளையெல்லாம் அழித்த அதே அம்பாள் லலிதாம்பிகை, ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி போன்ற சாந்த ரூபங்களை கொண்டு தன்னை நம்பி வருபவர்களுக்கு வேண்டியதை, வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனையும் அளிக்கக்கூடிய ஒரு தேவியாகவும் அம்பாள் தான் இருக்கிறா இல்லையா? அதே தன்மை இந்த வேலாயுதத்துக்கும் உண்டு அப்படின்றது தான் அருணகிரிநாதர் இங்கு குறிப்பிடுறார். என்ன அப்படின்னா, அந்த வேலை நினைத்தால், அந்த வேலை பணிந்தால், அந்த வேலை துதி துதிக்க செய்தால், அந் நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையில தேவை அப்படின்றது ஒண்ணு இருக்கும் அப்படின்னா அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும். பேராசை என்பதை ஒழித்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய தன்மையை கொண்டது இந்த வேலாயுதம் அப்படின்றது தான் அருணகிரிநாதர் மிக தெளிவா இன்டைரக்டா இதுல நம்ம சொல்லியிருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கந்தர் அனுபூதி இந்த கந்தர் அனுபூதி. அதாவது நமக்கு ஆசைகள் அப்படின்றது எப்போ பிறக்குதுன்னா தனக்கு மீறியது நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிறது நினைக்கிறப்பதான் இல்லையா? அதாவது வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு கட்டத்துல நமக்கு ஒரு தேவை இருக்கும். இப்ப இருக்கிற தேவையே நமக்கு எதிர்காலத்துல இருக்காது, எதிர்காலத்துல இருக்கிற தேவை இப்ப நமக்கு தேவைப்படாது. அது போல தேவைகள் என்பது வாழ்க்கையில் மாறிக்கொண்டே இருக்கும். நமக்கு வாழ்க்கையில எந்த கட்டத்துல என்ன தேவை அப்படின்றத நம்மை காட்டிலும் ஒருவருக்கு தெரியும் அப்படின்னா நாம் நம்பும் இறைவனுக்கு நமக்கு எந்த சமயத்துல எது கொடுக்கணும்ன்றது அறிந்தவர் அவர். அதனால நாம் அவர்கிட்ட போய் எதுவும் கேட்கவே வேண்டியதில்லை. அவரே அவர் அவர் திருவடியை பற்றி நான் உன்னிடம் சரணடைகிறேன் அப்படின்னு நம்ம சரண் அடைஞ்சிட்டோம்னாலே அவர் நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அப்பப்ப அதை பூர்த்தி செய்வார் அப்படின்றதுதான் அருணகிரிநாதர் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். இது போல இந்த கந்தர் அனுபூதி நான் முன்னாடி சொன்ன மாதிரியே பேராசை அப்படின்றதை ஒழித்து நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கந்தர் அனுபூதி இந்த கந்தர் அனுபூதி. இதை முருகப்பெருமானை நோக்கி பா உள்ளம் உருகி பாராயணம் செய்தால் நிச்சயம் நம் வேண்டுதல் நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா உங்க நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடை பெறுவது விஷ்ணு பிரியா. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.